தூக்கத்தில் எந்த கஷ்டமும் இல்லாம போறதுதான் இப்போ ஹார்ட் அட்டாக்கல இறந்துட்டாங்க அப்படின்ற போது ஆன்மா அப்படியே நிற்கும் ஒரு நோயினாலேயோ ஒரு விபத்துனாலேயோ ஒரு தற்கொலைனாலயோ ஒருத்தவங்க இறந்தாங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சேவன விஷயம் ஒண்ணு உள்ள வருது இல்லை துர்மரணம் உள்ள வருதுன்னா அங்க இருக்கக்கூடிய நாலு பேர் இருக்காங்கன்னா யாரோட ஜாதகம் வீக்னஸோ அப்படிங்கிறது ஒரு ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து கண்டிப்பா முன் ஜென்மத்தில் செய்யப்பட்ட பாவ புண்ணிய கணக்கின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்துடைய ஜாதக அமைப்பு லக்கணமே ஒரு சிலர் கர்மா தான் உயிர் போகணும்னு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த சூசைட் ஜென்மத்தில் ஒரு நாலு பேருக்கு சோர் பொட்டியா அஞ்சாம்பு நல்லா இருக்கும் எதுவுமே நட்சத்திரத்துக்குள்ளேயே கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்குது இந்த நட்சத்திரத்தில் இவன் பிறந்தா இப்படிதான் வாழுவான் இப்படிதான் இருக்கும் அதனாலதான் அவிட்ட நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் கண்டிப்பா ஆன்மா மோட்சத்துக்கு போச்சா இல்லையா இங்கே இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க வீட்டில் உட்காந்து ஜாதகம் பார்த்து ஆன்மா இன்னும் போகலை இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யுங்க சில இடத்துல வந்து ரொம்ப பிடிவாத பிடிச்சி உட்கார்ந்துருக்கோம் நான் என் குடும்பத்தை விட்டு போக மாட்டேன் ஒரு துர்மரணம் வீட்டில் வந்துருச்சுனாலே கண்டிப்பாக அந்த ஆன்மாக்கள் இவங்களை சும்மா விட போகிறது இல்லைன்னு தான் Vivo V60 Zeiss Portrait ESO Pro Witness brilliance unfold in every curve and move with our new Vivo V60 Book now. Mr. Goldson Sunflower Oil. Alavilum, Taratilum. No compromise. ஆன்மீக கிளிப்ஸ் நேர்களுக்கு வணக்கம் இந்த காணொலியில் நம்ம கூட அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் இருக்காங்க ஸோ நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் வணக்கம் மேம் வணக்கம் பொதுவாக துர்மரணம் அது கேட்கவே ரொம்ப பயமாகவும் கஷ்டமாகவும் இருக்கு என்ன மாதிரியான ஜாதகர்களுக்கு வந்து இந்த மாதிரி துர்மரணம் நடக்கும் அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மரணத்துக்கான கிரகம் சனி பாவத்தில் வந்து எட்டாம் பாவம் இதான் மரணம் இதில் வந்து எந்த கிரகங்கள் செய்யறதோ கூட்டு மரணமாக சாவாங்களா இயற்கை மரணமா சாவாங்களா சூசைடா சாவாங்களா இதை பத்தின ஃபுல் தகவல்கள் இருக்கும் சோ இதுல வந்து அமானுஷம் அதாவது ஒரு உயிர் துன்புறுத்தி வெளி செல்லுதல் அப்படின்னு எடுக்கும்போது ராகு கே இதுதான் சம்மந்தம் எட்டாம் பாவத்துல ராகு அவர்கள் மரணம் இயற்கை மரணமாக இருக்காது இதான் விஷயம் மூணாம் பாவம் சம்பந்தப்பட்டா விஷம் குடிச்சு இறந்திருப்பாங்க இதே ஆறாம் பாவம் சம்மந்தப்பட்ட எதிரியால செய்வன இல்ல ஆக்சிடென்டா எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்ல சாவுறது இது எல்லாமே இது வந்துலாம் வந்து ஒரு டைப் ஆஃப் துர்மரணம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு குடும்பம் இருக்காங்க அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க தாத்தா கேன்சரில் இறந்துட்டாங்க அதுக்கு தாத்தா ஊரை விட்டு ஓடி போய் எங்கேயும் இறந்து போயிட்டாங்க இறப்பு அப்படின்னா என்னன்னா நல்ல ஒரு பூர்ண அனுகூதியாக அதாவது நூற்றி இருபது ஆண்டுகள் இல்லை இப்போ தலைமுறைக்கு எண்பது ஆண்டுகள் ஆரோக்கியமாக தூக்கத்தில் எந்த கஷ்டமும் இல்லாமல் போகிறது தான் இயற்கை மரணம் இப்போ ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்குன்றது திடீர்னு வந்தது அந்த அப்பா அந்த துர்வான்மா அப்படியே நிற்கும் நிறைய பேர் எங்கள் அப்பா ஹார்ட் அட்டாக்ல தான் இருந்தாங்க நல்ல சாவுதாங்க துர்ரா ஹார்ட் அட்டாக்ல இறந்தது திடீர்னு போயிடுச்சுங்க ஒரு வீடு அதாவது நீங்கள் ஒரு ஒரு கட்டத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நல்லா வாழ்ந்துட்டேன் என் பசங்களெல்லாம் கட்டி கொடுத்துட்டேன் பேத்தையும் பார்த்துட்டேன் இனி போய் தான் காத்துட்ருக்கேன் அது முழுமையடைந்த ஒரு வாழ்க்கை ஒரு நோயினாலேயோ ஒரு விபத்துனாலேயோ ஒரு தற்கொலைனாலேயும் ஒருத்தங்க இறந்தாங்க அப்படின்னா அந்த ஆன்மா மோட்சத்து கிடையிறது ரொம்ப காலம் இப்போது நிறைய சந்தேகங்கள் அதில் இருக்குது இப்போ அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கும் ஃபஸ்ட்டு கொடிய நோயால் தாக்கி ஒரு குடும்பத்தில் வந்து மரணம் நடக்குது அப்படின்னா அது என்ன மரண விஷயங்கள் பார்த்து அது கொடிய நோய் ஒன்று தாக்குது அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ராகு செய்வனையில் ஒருத்தவங்க இறக்குறாங்கன்னா ராகு இந்த எட்டாம் பாவம் தான் மெயின் ஆயுள் அதில் வந்து இந்த ராகு தொடர்பு கொள்ளும்போது நம்ம பிரசனம் போடும்போதே வந்துடும் ராகு வந்து நிற்குது உங்கள் வீட்டில் யாருங்க இறந்தாங்க எந்த ஆத்மாவுக்கு நீங்கள் இன்னும் தவஷம் கொடுக்கல எந்த ஆத்மாவுக்கு சரியான முறையில் சொல்லுவாங்கண்ணா ஊரை கூட்டி நூறு பேருக்கு சாப்பாடு போட்டுட்டேன் தவஷம் பண்ணிவிட்டேன் இன்னும் நீங்கள் ஆன்மா நிற்குதுன்றீங்க சண்டைக்கு வருவாங்க இல்லைங்க உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகாமல் நிற்கிறாங்களா குழந்தை பிறக்காமல் இருக்காங்களா ஆமாம் இருக்காங்க அப்போ ஏன் இது முடித்தா இது ஏன் இங்கே தடையாகுது அப்படின்னு ஒரு கொஷின் ஏன்னால் ஃபஸ்ட்டு விஷயம் நிறைய பேர் ஒரு கொஷின் என்னென்னா செய்வேன்னா ஒருத்தருக்கு செஞ்சிட்டாங்க அவங்க நல்லா இருக்காங்க ஆனால் எப்படி இதுன்றபோது ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு செய்வன விஷயம் ஒன்று உரு உள்ளே வருது இல்லை ஒரு துர் ஆத்மா துர்மரணம் உள்ளே வருதுன்னா அங்கே இருக்கக்கூடிய நாலு பேர் இருக்காங்கன்னா யாரோட ஜாதகம் வீக்னஸோ அவங்கள தான் ஃபஸ்ட்டு அடிக்கும் இந்த அடிக்கிற அடி இவங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுத்து இவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க இதுதான் வந்து ஃபஸ்ட்டு விஷயமே செய்வனை இருக்குனா நான் நல்லா இருக்கேன் ஆரோக்கியமா இருக்கேன் ஆனா நீ உயிர் கஷ்டப்படுறதை பார்த்துக்க அழுகுறியே என்ற போது ஆமான்னு ஒத்துப்பாங்க சோ துராத்மாக்கள் அப்படிங்கிறது ஒரு ஒரு வம்சத்துல ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து கண்டிப்பா நாலு நாலு தலைமுறையில இதுலதான் இறப்பாங்க ஓகே இப்ப இன்னொரு ஒரு சந்தேகம் அதாவது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சூசைட் அண்ட் தாட்ஸ் நிறைய ஏன் இல்லையா சோ சூசைடால இறந்துகிட்டே இருப்பாங்க சோ இது வந்து எந்த இடத்துல பாதிப்பு இருக்கும் இது கண்டிப்பா சந்திரன் தான் மீன் சந்திரன் ராகு சந்திரன் ராகு சனி சந்திரன் ராகு பாதகாதிபதி இவங்கள வந்து எப்போவுமே ஒருத்தங்க ஹேண்டில் பண்ணிட்டே இஸ் வாழ்க்கை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண முடியும்னா அந்த தசாபுத்தி காலத்தில் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே நீங்க தப்பிச்சுருவாங்க ஒரு சிலருக்கு கர்மா இப்படி தான் உயிர் போகணும்னு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூசைடில் தான் போகும் இப்போ இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் ஆக்சிடென்ட் சொன்னீங்க இல்லையா அது வந்து எட்டாம் இடமா எப்படி சொன்னீங்க அது அதாவது எட்டாம் பாவம்ன்றது ஆயுள் பாவம் இந்த எட்டாம் பாவத்தோட எந்த மாதிரியான கிரக காம்பினேஷன் வருது இப்போ எட்டு நாலு பன்னெண்டு சம்மந்தப்படுதுன்னா கூட்டு மரணம் வாகனத்துலேயோ பஸ்லேயோ இப்போ நடந்த ஏர்காஷ்லேயோ இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும் எட்டாம் பாவத்தோட கேது சம்மந்தப்படுது ஒரு ஆன்மீக யாத்திரை கூட்ட நெரிசலில் இறந்து போகிறது இது கூட்டு மரணமாக இல்லை காரில் சோலோவாக போய் ப ஆக்சிடெண்ட் ஆகி இறக்குறதா இல்லை சூழ்ச்சினால ஆக்சிடென்ட் பண்ணி கொலப்பட்டாங்களா அப்படிங்கறத அதை வச்சு சொல்லுவாங்க இதை விட கொடுமையானது கொளுத்திக்கிட்டு சாவாங்க ஆமா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அது மாதிரியான ரொம்ப மோசம் அது அவங்களோட பூர்வீகத்துல ஒரு பெண்ண இந்த மாதிரி கொன்னு இருப்பாங்க அதோட சாபம் ஒரு பெண் சாபம் இருக்கு அப்படின்னா ஷார்ட்டாக ஒரே வார்த்தையில் சொல்லுவோம் உங்கள் குடும்பத்தில் பெண் சாப்பிட்றதுக்கு போய் குலதெய்வத்தை கும்பிடுங்க ஒரு பெண்ணுக்கு அந்த பெண் எப்படி இறந்தா கிணத்துல தள்ளி விட்டுட்டாங்களா இல்லை மண்ணனையை ஊற்றி கொளுத்தி வச்சுட்டாங்களா இல்லை சூசைட் பண்ண வச்சுட்டாங்களா இல்லை வேறு ஒருவரோட தகாத உறவு பேசி அந்த பெண்ணாவே தற்கொலை அப் எந்த மாதிரி அந்த பெண்ணு இறந்தாலோ அது அவங்க வழியில் அப்படியே இறப்பாங்க அதுதான் பெண் சாபம் பெண் சாபம்னா நிறைய பேர் தெரியாதுங்க எங்களுக்கு தெரிய மூணு தலைமுறை இல்லை ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இன்னொரு நல்ல விஷயம் இருக்கும் தாத்தா ரெண்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க ஃபர்ஸ்ட்டு கொண்டாடி குழந்தை இல்லைன்னு ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருப்பாங்க கல்யாணம் பண்ணி வந்தால் இந்த பொண்ணு அம்போன்னு விட்டுருவாங்க இதுக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லாமல் சாப்பாடு வரைக்கும் கஷ்டப்பட்டு இறந்து போவாங்க அவங்க வீட்டுல பிறக்கிற குழந்தை எந்த வேலையும் அமையாம அடுத்து எந்த சப்போர்ட்டுமே இல்லாம தனித்து விடப்பட்டதாவே இருப்பாங்க இதெல்லாம் இதோட கர்மா தான் இந்த பெண் சாபம் பொல்லாதது ஓகே இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம முன்ஜென்மம் அந்த முன்னோர்களோட தொடர்புன்னு கண்டிப்பா நீங்கள் இப்போ ஒரு குழந்தை பிறக்குது சரிங்க பிறக்கும் போது ஒன்பதாம் இடத்துல சூ ராகு சூரியன் இருக்குது அப்போ பித்ருதோஷம்னு சொல்லுவோம் பிறந்த உடனே அவங்க அப்பாவை கொண்டு வச்சா இல்லை அவங்க அப்பாவை தூக்கி போட்டுச்சா ஏதாவது முன் ஜென்மத்தில் செய்யப்பட்ட பாவ புண்ணிய கணக்கின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்துடைய ஜாதக அமைப்பு லக்கணமே தான் என்ன சொல்கிறாங்க அஷ் இ அதிர்ஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் தான் பூர்வ புண்ணியம் போன ஜென்மத்தில் ஒரு நாலு பேருக்கு சோர் பொட்டியா அஞ்சாம் பாவம் எதுவுமே செய்யல அந்த அஞ்சாம் பாவமே சிலருக்கு பாதிக்கப்பட்டுரும் அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த ஒரு ஸ்டேஜ்லேருந்து மேலே போகவே மாட்டாங்க இந்த ஜென்மத்தில் அவங்க செய்யக்கூட பு புண்ணியங்கள் வச்சு பசங்க ஏதாவது ஒன்று முன்னுக்கு வந்துடும் இதுதான் இருக்கக்கூடிய விஷயங்கள் கருமாவை வந்து நிறைய பேர் கருமாவை முடிக்க முடியுமான்னு கேட்பாங்க எப்பவுமே ஒரு கருமாவோட வால்யூமை குறைக்க முடியும் ஒரு பெண்ணு தீயில இட்டு இறந்துருக்கிற மாதிரி சாபம் இருக்கு அப்படின்னாக்கா என்ன செய்யலாம் விபத்தில் அதாவது தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உணவு கொடுக்கலாம் ஒரு ஆடை கொடுக்கலாம் ஏன்னா அந்த வாங்கிக்கிற தன்மையா அதிகப்படியான தோஷம் இருக்கிறவங்க மிருகங்களுக்கு சாப்பாடு போடுங்க சாப்பிடாது நீங்க பசுக்கு இப்போ வாழைப்பழம் கொடுங்க வாங்கவே வாங்காது அப்படியே வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கு அந்த தோஷத்தில் அந்த தசாபுத்தி வரும்போது கொடுத்தா வாங்காரு அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க இந்த மாதிரி செய்யுங்க இந்த பசுக்கு ஒரு பதினோரு நாள் வாழைப்பழம் கொடுங்க அது இதுதான் முக்கியமான ஒரு அம்சமே அமாவாசைன்னா பசுக்கு அகத்திக்கீரை கொடு அப்படின்னு ஒன்று கொண்டு வந்ததே இதுதான் அமாவாசைக்கும் அகத்திக்கீரை கொடுத்தா என்ன ஆகும் அகத்திக்கீரைன்றது வந்து பசு வந்து தன்னை சாப்பிட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறதுல சில விஷயங்கள் வந்து அழுகி போயிடும் விஷத்தன்மை ஆகிடும் அந்த பசுக்கு அகத்திக்கீரை கொடுக்கும்போது அது சாப்பிடும்போது அந்த விஷம் எல்லாம் வெளியே கொண்டு வந்துடும் அப்போ அது வாழ்கிறதுக்காக நம்ம இந்த பொருளை கொடுக்குறோம் இது சயின்டிஃபிக் இதே நீங்கள் புராணங்கள் சாஸ்திரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசு உடம்பில் இருக்கக்கூடிய முந்நூற்றி முப்பத்தி ஒரு கோடி தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ணுறதுக்கு அந்த பசுடைய உயிரை காப்பாற்றி கொடுக்குறதாக அதனால தான் அகத்திக்கீரை அம்மாவாசையாக அகத்திக்கீரை வந்து வாங்கி கொடுத்துருவாங்க இப்போது ஒரு ஃபேமிலியில் அப்பா அதாவது வந்து வந்து அப்பா இறந்துட்டாங்க அது என்ன கனெக்ஷன் முன் ஜென்மத்தோட என்ன முன்னோர்களோட இதா இருக்கும் அவருடைய மூதாதையருடைய வம்சாவளியிலயோ இல்ல கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க நிறைய லேண்டை அபகரிக்கிறவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வாரிசுங்கள் விபத்துல தான் மண் மண்ணு சாபோன்றது வந்து மண்ணிலே தான் அழிச்சு கொடுக்கும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீக்கிர தாந்திரிகளை சரி மாந்திரிகத்துலையும் சரி ஜோதிட தொழிலையும் சரி பார்த்திங்கன்னா வெளிவட்டத்துலேருந்து பார்க்கும்போது பன்னெண்டு ராசி ஒம்பது கிரகம் இருபத்தேழு நட்சத்திரம் பேசுவாங்க ஒரு நட்சத்திரத்துக்குள்ளேயே கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இப்படி தான் வாழ்வான் இப்படி தான் இருக்கும் அதனால இப்போ அங்கே அவிட்ட நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷன் ஒன்று இருக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் தன்னோட வாழ்க்கையில ஒரு நாள் சூசைடு அட்டன் பண்ணுவாங்க இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இருக்குது அப்போ ஒரு அப்பா வந்து ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க அதாவது எப்படி இப்ப அப்பா குழந்தைங்க வந்து ஒரு பத்து வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க அப்ப அந்த நேரத்துல தான் தந்தை வந்து எல்லா செலவும் பார்த்துக்கிறவங்க குடும்பத்தை அந்த நேரத்துல இறந்து போகிறாங்கன்னா அப்ப அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு குடும்பத்துக்கு இவங்க ஏதோ பிரச்சனையை கொடுத்துருக்காங்க அதில் குழந்தைகள் அவஸ்தப்பட்டு பொழைச்சி வந்திருக்கும் அது அந்த சாபனை தான் அந் அவர் குழந்தைங்க அதை அனுபவிக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது இப்போ குழந்தை பிறக்கலை அப்படின்னால உடனே வந்து முருகர் கோயில போய் புத்திர காமேஸ்வரி ஹோமம் பண்ணுவாங்க குழந்தை தங்கிடும் உன் உனக்கு இல்லைன்றத நீயா உருவாக்கிக்கிட்டனா அதுக்கு உண்டான சன்மானத்தை இன்னொரு வகையில் கொடுத்துதான் நிறைய இப்போ வந்து குழந்தை பிறக்குன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கு பத்து லட்சம் கொடுத்துட்டேங்க இருபது லட்சம் கொடுத்துட்டேங்க இன்னும் நிற்கலைங்க அந்த இல்லாததை உருவாக்குற அதுக்கு விலை வேற லெவல்ல வாங்கிட்டே இருக்கு அதான் இருக்கு அதான் கர்மா அதுதான் ஒரு ஆத்மா உடம்ப விட்டு பிரியற நேரமும் எல்லாருமே இறந்தாலே திதிய பார்ப்பாங்க சில வர்க்கத்தினர் வந்து இறந்துட்டாங்க பத்தாவது நாள் ஆயிடுச்சு வந்து அவரோட மோட்ச ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க ஆன்மா மோட்சத்துக்கு போச்சா இல்லையா இங்கே இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க பத்தாவது நாள் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து வீட்டில் உட்காந்து ஜாதகம் பார்த்து ஆன்மா இன்னும் போகலை இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யுங்க போய் சேர்ந்துரும் சில இடத்துல வந்து ரொம்ப பிடிவாதம் பிடிச்சி உட்காந்துருக்கும் நான் என் குடும்பத்தை விட்டு போக மாட்டேன் அப்படின்ற ஒரு பிடிவாதத்தை பிடிச்சி உட்காந்துருக்கும் அப்போ அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் என்ன இல்லையா ஒரே விஷயம் ராமேஸ்வரத்தில் போய் திலஹோமம் கொடுக்குறது எப்போ திலஹோமம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த துராத்மாக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது அதாவது ராமர் வந்து தன்னோடய தந்தை இறந்துட்டாருன்னு தெரியாது ஆனால் செய்தி வருது அப்ப அந்த ராமேஸ்வரத்தில் அவர் மண்ணால பிடிச்சு வச்சு ஒரு ஏன்னா தசரதனுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் ராமர் தான் அவ்வளோ பிரியும் அப்ப ராமர் வந்து அது கொடுத்ததுக்கு அப்புறமா அவரோட ஆன்மா மோட்சத்துக்கு போச்சு சோ அதே போலதான் தி திலகோமம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த திலகோமம் பண்ற ப்ரொசீஜர் வந்து யார் இருக்காங்களோ அந்த குடும்பத்தோடைய தலைவன் தலைவி உட்காருவாங்க அந்த தலைவனுடைய மூணு தலைமுறையுடைய பேர்கள் எல்லாம் சொல்லணும் அந்த நேரத்துல தலைவியுடைய அவங்க குடும்பத்தில் உள்ள வர்க்கத்தினர் பேரெல்லாம் சொல்லி அவங்க அந்த திலகோமம் அவங்களுக்குள்ளே சில விஷயங்கள் இருக்கும் அந்த நபர்களை கூப்பிடுவாங்க இதெல்லாம் எடுத்து கொடுங்கன்னா அவங்க வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க ஸோ அப்போத்துலேருந்து அந்த திலகோமம் வந்து அந்த இறந்தவர்களுக்கும் மோட்சம் கொடுக்கக்கூடியது இது வாழ்நாளில் ஒரு வாட்டி தான் செய்யணும் திலகோமம் சிலர் மூணு வாட்டி செய்யலாம் பத்து வாட்டி செய்யலான்றாங்க இந்த ஜென்மம் எடுத்துகிட்ட உன்னோட வம்சாவளிக்கு மோட்சம் கொடுக்கணும் ஒரே தடவை அவங்களோட நட்சத்திரப்படி எடுத்து பண்ணிக்கிட்டாங்கன்னா சிறப்பா ஓகே இப்போ ஃபேமிலியில இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஆயிடு அப்படின்னா இப்போ அது வந்து அடுத்த ஜென்ரேஷனை தாக்காம இருக்கு அதுக்கு கேட்டால் இருக்கா இருக்கான் கண்டிப்பா தாக்கும் தாக்குமா கண்டிப்பா தாக்கும் ஒரு துர்மரணம் வீட்டுல வந்துருச்சுனாலே கண்டிப்பா அந்த ஆன்மாக்கள் இவங்களை சும்மா விட போறதில்ல இருந்தா இப்போ அவங்கள சாந்தி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அது அவங் அவங்க இறப்பு நேரம் கிடைச்சுச்சுன்னாக்கா எப்படி இறந்தாங்க எந்த காரணத்துக்காக இந்த மாதிரியான ஒரு இறப்பு வந்துச்சு மூதாதையில் என்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு எடுத்து சொல்லி அதுக்குண்டான சாந்தி சிலர் கர்மப்படி இருந்து தான் ஆகணும்னா இருந்து தான் இது பண்ணிட்டா போயிடும்னு இருக்குதுன்னா தாராளமாக சொல்லலாம் எப்படி வந்து இந்த மாதிரி இருக்குங்க இந்த மூணு வருஷத்தில் குழந்த பொந்தரவுங்கன்னு சொல்கிறோமோ அதே போலேயே தான் இது இத்தனை வருஷத்துக்குள்ளே இது பண்ணுங்க அந்த ஆன்மா கண்டிப்பாக போயிடும் அதுக்குண்டான பொருட்களும் இருக்குது அதை அவங்க எடுத்து வச்சு செய்யும்போது போது சிறப்புகளே சில இடத்துல வந்து ஆன்மா வந்து முத்தி அடையாமல் அங்கேயே இருக்கும் காலம் இருக்குதுன்னு சொல்லி தங்கிட்டு இருக்கோம் அப்போ அதுக்கு தான் வந்து அந்த வெளியில் வந்து இந்த வெள்ளை இருக்கு கட்டுறது படிகாரம் கட்டுறது தூபம் போடும்போது குங்குளியம் சேர்த்து தூபம் போடுறது அந்தாலும் சைலண்ட்டாக இருக்கும் எந்த இது இதுவும் கொடுக்காது அதோட மூட்ச காலம் வரும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஸோ இப்போ இதுல வந்து தப்ப முடியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க ஸோ இருக்கக்கூடிய அந்த வாரிசுகள் வந்து சேஃபா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது சிறப்பு வழிபாடோ இல்லை ஓமங்கள் ஏதாவது இருக்கா கண்டிப்பாக இருக்கு அந்த ஜாதகத்தோட அடிப்படையை வச்சு சொல்றது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கர்ம பதிவு அதிகமாக இருக்கு எனக்குலாம் தெரிஞ்சு ஒரு கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல பதினாறு ஆப்ரேஷன் கோமால நாலு நாலு வருஷத்துக்கு மேலே இருந்தாங்க ஆனாலும் அவங்க வந்து இன்னும் சரி பண்ண முடியல பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்காங்க ஆனால் சரி பண்ண முடியல ஸோ அதுக்கப்புறமா அவங்க கூப்பிட்டு பேசும்போது ஜாதகம் பார்த்தது இல்லைங்க முன்ஜென்ம கர்ம வினப்படி இந்த ஆன்மா வந்து ஒரு இதில் அடைச்சி வச்சு பிரச்சனைகள் இருக்குது இந்த மாதிரி பண்ணுங்கள் இல்லை இது வந்து எங்கள் வம்சத்துக்கு அடுத்து தாக்கக்கூடாது ஏன்னா அவங்க வம்சத்தில் இறந்தவங்க எல்லாருமே இப்போ ஹாஸ்பிட்டல் இருந்தனால ஆப்ரேஷன் பண்ணாங்க ஒரு ஒரு நாலு ஜென்ரேஷன் முன்னாடிலாம் வந்து கிட்னி ஃபெயிலியர்னால் அதுக்கு மருந்து பச்சளை மருந்தை குடிச்சி சரியாகாமல் இறந்து போனவங்க அதை விட இவங்களுடைய தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்றாங்க நீங்கள் ஒரு மாதத்தில் இறந்துருவீங்கன்னு அவர் அங்கேயே திட்டிகிட்டே வந்தார் எப்படி நான் நல்லா இருக்கேன் எப்படி ஆனால் அதே மாதிரி ஒரு மாதத்தில் இறந்தாங்க அதெல்லாம் கேன்சர் இந்த இதெல்லாம் கேன்சருன்றதே பூர்வீகத்தில் வரக்கூடியது தான் எல்லாரோடம்லேயும் பாயிண்ட் இருக்கும் ஆனால் யாருக்கு தூண்டி விடப்படுது அந்த கர்மா இருக்கிறவங்களுக்கு தான் ஸோ இது வந்து எங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடாது நாங்க இதுக்கான மன்னிப்பு அதுக்கு அதுக்குண்டான ஹோமங்கள் ஃபர்ஸ்ட் ஹோமோ தில ஹோமம் தான் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது அந்த ஆன்மாக்குன்னு செய்யக்கூடிய ஹோமம் அந்த ஆன்மாவுக்கு செய்யும்போது நீங்கள் பூர்ண அனுபூதி கொடுக்கும்போது எப்படி நம்ம கிருஷ்ணருக்கு ஹோமம் செய்யும்போது கிருஷ்ணர் வடிவம் தெரியுது முருகருக்கு ஹோமம் செய்யும்போது வேல் வடிவம் தெரியுது அதே மாதிரி ஒரு ஆன்மாக்கு நீங்கள் ஹோமம் செய்யும் போது அந்த ஆன்மாவுடைய ரூபம் அங்கே தெரியும் அகோர அகோரமா அந்த ஆக்ரோஷமாக அந்த நெருப்பு எலும்பி வரும் அதெல்லாம் நிறைய நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம் ஸோ அதை பண்ணிட்டு அவங்களோட குலம் இப்போ விஷ்ணு குலமா எடுத்துகிட்டு போங்க கிருஷ்ணர் கோயிலில் எடுத்துகிட்டு போய் இந்த செடியை நட்டு வைங்க அது சொல்றது இல்லைங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கும் ராகுதசை ராகு இது ரொம்ப பாதிப்பு இருக்குன்னா அந்த குழந்தையே அந்த குளத்தை சேர்ந்தவங்களுக்கு தத்து கொடுக்குறது பெருமாள் வம்சம்னா பெருமாள் கோயிலில் போய் தத்து கொடுக்குறது சிவவம்சம்னா சிவ கோயிலில் போய் தத்து கொடுக்குறது இந்த பாதிப்போட வால்யூமை கம்மி பண்ண முடியும் ஆனால் என்ன செஞ்சாலும் பதினஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் பரிகாரம் நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் அந்த கூட தொத்திக்கிட்டே தான் இருக்கும் ஏன்னா அந்த பிளட்டு தானே உடம்புல ஓடுது அதை ஒரு பதினஞ்சு பர்சன் தொட்டி ஐந்து முதல் எழுபது பர்சென்ட் வரை தரத்திலும்